வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி வந்து பவித்ராவோட இன்ஸ்டா போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பவித்ராவும் ராயனும் ஒரு இடத்துக்கு போயிருக்காங்கங்க. ஸோ பவித்ரா ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க, தர்சிகா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னு. ஸோ எனக்கு எப்பாவது ஸ்ட்ரெஸ்ஸு, எனக்கு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு கோயில் இருக்குது. ஸோ பர்வதமலை ட்ரெக்கிங், மலை ஏறி போகணும் இங்கே. ஸோ அங்கே தான் நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி தர்சிகா பவித்ரா ரெண்டு பேருமே போயிருந்துருக்காங்க இங்கே. இப்போ வந்து பிக் பாஸில் வந்து ஒரு புது ஃப்ரெண்டு கிடச்சிருக்காரு பவித்ராவுக்கு. ஸோ அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்ம ராயன், அவங்க ரெண்டு பேருமே போயிருக்காங்க. So my go to place அப்படின்னு போட்டு அந்த போஸ்டிங் போட்டிருக்காங்க. கீழே ராயனை வந்து டேக் பண்ணி how was your trekking experience அப்படின்னு வந்து ராயன்ட்ட கேட்டிருக்காங்க. ரெ- ரெண்டு பேருமே இருந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த கோயிலோட ஃபோட்டோ எல்லாமே இருக்குது. ஸோ பயங்கரமான ஒரு, அதை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. நைட்டில் ஏறி இருக்காங்கங்க. ஸோ எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் நம்மளுக்கு தெரியல அதில் ஏறுறதுக்கு. பட் அந்த கம்பு வச்சு தான் ஏற முடியும் போல் இருக்குது. ஸோ அதை ஏதோ சாப்பிட்றது மாதிரி ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ராயன் அண்ட் பவித்ரா அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப காம்பினேஷன் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் இதில் பாண்டானது பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் உள்ளே வந்திருப்பாங்கல்ல, வந்ததுக்கப்புறம் ஒரு கெட்டப் ரவுண்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் பவித்ரா ஜனனிக்கு வந்து ஒரு ஐயர் பொண்ணு கேரக்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ கூட அர்ணவ் கூட துரத்தி துரத்தி லவ் பண்ணுவார்ல, ஐயோ என்னை விட்றா அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா ஓடிடுவாங்க அங்கிட்டு, ஐயோ சாமி என்னை விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பவித்ராவுக்கும் ராயனுக்கும் வந்து ஒரு லவ் சீக்வன்ஸ் மாதிரி கனெக்ட் இது க இது மாதிரி கண்டென்ட் பண்ணி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப கனெக்ட் ஆகிட்டாங்க நம்ம பவித்ரா அண்டு ராயன். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பில் சொல்கிறேங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய பாண்டிங் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ராயன் கூட பாத்ரூமில் போயிட்டு ஐயோ ஃப்ளஷ் பண்ண முடியாமல் உள்ளே இருந்துச்சு, உள்ளே இருந்துக்கிட்டு இருந்தப்பாப்புல. அப்போ பக்கெட்லலாம் தண்ணிலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க நம்ம பவித்ரா ஜனனி. ஸோ ரெண்டு பேருக்கும் உள்ள பாண்டிங் அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி பர்வதமலை போயிருக்காங்க. அதை போஸ்டிங்கில் போட்டிருக்காங்க. அதை உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சி நினச்சேன். ஸோ சொன்னேன். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் I will update you. Thank you.